Bigg Boss லைவ்ல அந்த ஒரு பக்கம் super deluxe versus Bigg Boss அந்த ஃபுட்டுக்கான ஃபைட் வந்துச்சு. இதுல ஒரு பக்கம் வியானா என்னம்மா நீங்களே வெடிகுண்டு வைப்பீங்களா, நீங்களே வெடிகுண்டு வைப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை நடத்திட்டாங்க. ஸோ ஒரு பொய் பேசியிருக்காங்க வியானா அப்படின்றது பார்க்க முடியுது. இது எதிர்பார்க்காத ஒரு தருணமா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஆக்சுவல் இந்த ஃபுட்டு பிரச்சனைக்கான காரணமே கனி போட்ட திட்டம் தான். ஆனால் கடைசியில் அது சொல்லாமல் எங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கலன்ற மாதிரி ஒரு பிளேட்டை திருப்பி போட்டு, ஸோ இது ஆப்போசிட் பக்கம் அப்படியே ரிவர்ஸ் ஆகி போச்சு. இன்னொரு பக்கம் இந்த டீமுக்கு ஒரு பெரிய பாதிப்பாயிருச்சு அப்படின்றது மட்டும் நம்ம லைவ்ல பார்க்க முடிஞ்சுது. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் எஃப்ஜே வந்து சொல்லிட்டு இருக்கார் என்னன்னா, நாங்க வந்து எல்லா காய்கறிகளையும் போட்டு குழம்பு ஏதோ ஒன்று செய்ய போறோம், காய்கறில இது பண்ண போறோம் அப்படின்றது சொல்லிட்டாங்க. இதோட பிளான் என்ன? இதோட பிளான் என்னன்னா, நமக்கு லக்ஸுரி, ஒரு பக்கம் பிக் பாஸ் வீட்டாருக்கு லக்ஸுரி கிடையாது. அவங்க லக்ஸுரி ஃபுட்டு சாப்பிடும்போது நம்மளோட ப்ராடக்ட்லாம் எடுக்கிறாங்க. அதனால மொத்தமா சேர்ந்து குழம்பு கிழம்பு வச்சுட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ அவங்களுக்கு தேவைன்னும் போது காய்கறி இருக்காது அப்படின்றதான் இவங்களோட இன்டென்ஷன். ஸோ இவங்களோட இன்டென்ஷன் வந்து நமக்காக இருந்தா போதுன்றது யோசிக்கிறது வேறு, அவனுக்கு இருக்கக்கூடாதுன்றது யோசிக்கிறது. ஸோ இவங்க யோசிச்ச ஆங்கிள் அவனுக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற ஆங்கிள் தான் அதை யோசிச்சாங்க. அதை பிளான் மாஸ்டர் பண்ணது கனி. கரெக்டா? ஏன்னா சிக்கன்லயே போயிட்டு அந்த சிக்கன்ல ஸ்மெல் வரும், ரா ஸ்மெல் வரும், அப்படியே போட்டு கொடுங்கன்னு சொன்ன கனி தான். ஓகே, இதை எடுத்துட்டு போய் நாங்க சமைக்க போறோன்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போய் கன்வே பண்ணிட்டாங்க. யாருக்கிட்ட? சுபிக்ஷா கிட்ட. சுபிக்ஷா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் ரம்யா கிட்டயும் வியானா கிட்டயும் சொல்றாங்க பெட்ரூம்ல இருந்து, என்ன பண்ணும், நமக்கு எடுத்துப்போம், ஏன்னா அவங்க எல்லா காய்கறியும் போட்டு சமைச்சிட்டு இருக்காங்களாம், நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வந்தா நம்ம எப்படி சாப்பிட்றது, நமக்கு சாப்பிட முடியாம போயிடும், லக்ஸுரி ஐட்டத்துக்கு போய் எடுத்துட்டு வந்துருங்கன்ற மாதிரி சொல்றாங்க. சுபிக்ஷா சொல்றதை கேட்காம சுபிக்ஷாவே போயிட்டு அந்த ஆனியன் டப்பாலாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்ப எப்ஜே கேட்கிறேன், எதுக்கு எடுத்துட்டு போறீங்க, நீங்க பாட்டுன்னு காலையில இருந்து வரீங்க, எடுத்துட்டு போயிட்டே இருக்கீங்க, அது என்னது இது? நாங்க காலையில இருந்து தண்ணி குடிச்சிட்டு இதெல்லாம் போய் படுத்துக்கணுமான்ற மாதிரி ஒரு பக்கம் இவர் பேசுறாரு. ஓகே, இப்படி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் உள்ள வச்சிட்டாங்க. இங்க ஒரு பக்கம் சுபிக்ஷா வாக்குவாதம், இவங்கெல்லாம் ஒரு பக்கம் மாத்தி மாத்தி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வேலிடான பாயிண்ட்லாம் சொல்றாரு. யாரு? எஃப்ஜே. என்னன்னா, காலில இருந்து ஒரு பக்கம் பார்வதி வந்து உருளைக்கிழங்கு கேட்டாங்க, நான் செஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் நீங்க சிக்கன் கொடுத்தீங்க, நான் செஞ்சு கொடுத்தேன். இது கேட்டீங்க, ஏதோ ஒன்று செஞ்சுங்க, எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தேன். எங்களோட கிராசரியில இருந்து போகுது, அது வந்து உங்களோட கிராசரிஸ்ல, பொது கிராசரில இருந்து போகுது அப்படின்றத சொல்லுங்க. செஞ்சு கொடுத்தேன்னும் போது அப்ப எங்களுக்கும் ஒரு இது அப்ப அடி வாங்குதுல, நாங்க இத்தனைக்கும் ஒரு ஆனியனை வச்சு நாங்க மதியம் சாப்பிட்டோன்ற மாதிரி பிக் பாஸ் வீட்டார் சொல்றாங்க. ஒரு ஆனியனை நாங்க எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம், அந்த நிலைமையில இருக்கு, எங்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்படுது, உங்களுக்கு ஒரு லக்ஸுரியா சாப்பிட்றீங்க, எங்களுக்கு ஃபுட் இல்லாம போகுதுன்றதான் இவங்களோட பாயிண்ட். ஓகே, இது வந்து வேலிடான பாயிண்ட், அதுல தப்பே கிடையாது, மாற்று கருத்துக்கள் இல்லை. கரெக்டா? இப்படி ஒரு டிஸ்கஷன் போது உடனே என்ன பண்ணிட்டாங்க, உள்ள எடுத்துட்டு போய் வச்சாச்சா. இங்கிருந்து என்ன பண்றாரு எஃப்ஜே, ஊம குசும்பி உள்ள உட்காந்துட்டு வேலை பார்க்கறா பாரு, அப்படியே இதெல்லாம் பண்றா பாருன்ற மாதிரி இது யார உள்ள உட்காந்துட்டு இருக்க வியானாவை எஃப்ஜே பேசுறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் வராரு. வந்த உடனே வெங்காயம் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா, ஏன் வெங்காயம் எடுத்துட்டு போனோடனே இவர் கேட்டாரு, என்னப்பா நீங்க வெங்காயம் ஒண்ணு மதியம் அந்த மாதிரி துண்டு போட்டு சாப்பிட்டீங்களா, அந்த மாதிரி சாப்பிட்டீங்களா, ஏதாவது பண்ணீங்களான்னு கேட்டோடனே இவங்களுக்கு காண்டாயிடுச்சு. திருடி சாப்பிட்ற மாதிரி கேட்டுறாரு போல காண்டாயிடுச்சு. அவர் கேட்டு உள்ள போனதுக்கு அப்புறம் வியானா என்ன சொல்றாங்க, இந்த மாதிரினா அவங்க இந்த மாதிரிலாம் பண்றாங்க, மொத்தமா சமைக்க போறாங்களா, நமக்கு ஏதாவது லக்ஸுரி ஐட்டம் வந்தா இருக்காது, அதனால நமக்கு சமைக்கிறதுக்கு தேவைப்படும்ல, அதனால நம்ம உள்ள எடுத்துன்னு வந்து வச்சிருக்கோம் போது ஓகே கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு, அவருக்கு ஒண்ணுமே புரியல, இந்த பொண்ணு எடுத்து கொடுத்துருச்சு. மொத்தமா எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, சரி ஓகே நம்ம கிட்ட இருக்கட்டும், எதா இருந்தாலும் நம்ம கிட்ட கேட்டு எடுத்துக்கிட்டோம் வாங்கிக்கிட்டோன்ற மாதிரி கானா வினோத் சொல்லிட்டு வெளியே போறாரு. ஸோ இதுக்கான மெயின் காரணம் யாரு, ஃபர்ஸ்ட் வியானா சொன்னதுக்கு அப்புறம் தான் கானா வினோத் போறாரு. வியானா சொல்லலாம் அது நடந்திருக்காது, அவர் எடுத்துன்னு வந்து கொடுக்குற இன்டென்ஷன்ல தான் இருந்தாரு. அது எப்படி எடுத்துட்டு போக முடியும், நம்ம எடுத்து போய் கொடுக்கலாம் அப்படின்ற இன்டென்ஷன்ல இருந்தார். ஸோ இது சொன்ன உடனே அவர் வெளியே போயிட்டு என்ன சொல்லிட்டாரு, ஓகே எங்க கிட்ட கேட்டு எடுத்துங்கன்னும் போது அப்பயே எமோஷனல் ஆயிட்டார். நாங்க வேலை செஞ்சு இதெல்லாம் பண்ணிருக்கோம், பிச்சை எடுக்கணுமா அவங்க கிட்ட, இதெல்லாம் பண்ணணுமான்ற மாதிரி ஒரு பக்கம் விக்கல்ஸ் விக்ரம் ரியாக்ட் பண்ணி அவர் செம்ம காண்டாயிட்டு திரும்ப கொடுங்க திரும்ப கொடுங்க கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்ற மாதிரி பேசிட்டு அந்த ஒரு இது கேட்கறாரு. அதுக்கப்புறம் அவர் அப்படியே கூப்பிட்டு போயிட்டாங்க, அழுகிறாருன்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கிராசரிஸும் திரும்பி கொடுத்தாலும் வேணான்ட்டாங்க. ஓகே, இதுக்கு நடுவுல அங்க கானா வினோத்துக்கும் இவங்களுக்கும் பல பிரச்சனை மாறி மாறி நடந்துட்டு இருக்கு. நடுவுல சுபிக்ஷா வந்து கேட்கறாங்க, இங்க பாருங்கப்பா, இது common groceries, Bigg Boss rule புக்ல எங்களுக்கு என்ன, நாங்க என்ன கேட்டாலும் செஞ்சு தரணும், இதெல்லாம் இருக்கும், அதை பேஸ் பண்ணி தான் நாங்க பண்றோம், இதெல்லாம் பண்றோம் அப்படின்றவொடனே எங்களுக்கு ஃபுட்டே இருக்க மாட்டேங்குதுங்க, எங்களுக்கு ஃபுட்டே இல்லாம போறது தான் பெரிய பிரச்சனை, இதெல்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் இவங்க கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து என்னன்னா, நீ காலைல சொன்ன மொத்தமா சமைச்சிட போறீங்கன்றதால எங்களுக்கு இல்லாம போயிடும்ன்றதுக்காக தான் நான் எடுத்தேன்ற மாதிரி சுபிக்ஷாவும் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இது உங்களுக்கும் கொடுத்துருவோம், உங்களுக்கும் கொடுத்து இதெல்லாம் பண்ணிடுவோம், இதெல்லாம் பண்ருவோம் அப்படின்ற டிஸ்கஷன் ஃபைனலா வராங்க. சபரி எல்லாம் முத கொண்டு வெளியே வந்து டிஸ்கஷன் பண்ணி அவர்கிட்ட காம் டவுன் பண்றாங்க. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, அந்த வேர்ட்ஸ் வந்து ட்விஸ்ட் ஆயிடுச்சு. வியானா வந்து சொல்லி தான் இவர் கேட்டார்ல, எங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு எடுங்க அப்படின்னு உடனே அது யார் சொன்னதுன்னும் போது உள்ள இருந்து வியானா வந்து அது வினோத் தான் சொன்னாருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த பழி வந்து டைரக்டா வினோத் மேல போய் விழுது. வியானா சொன்னது இவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணது ஒரு பக்கம் இவர் மேல விழுந்துருச்சு. வெளியே போயிட்டு இந்த டிஸ்கஷன் முடிச்சுட்டு வெளியே போய் என்ன பண்ணிட்டாங்க, சுபிக்ஷா எஃப்ஜே கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போனாங்க. எங்களுக்கும் ரைட்ஸ் இருக்குல்ல, எங்களுடைய காமன் ஃபுட் தானே, நாங்க எடுக்க கூடாதுலாம் கிடையாதுல, நாங்களும் எடுத்துருக்கலாம்ல, ரூல் புக்ல அப்படி தானே போட்டிருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. அவரும் சரி எடுத்துங்க, நாங்க இதெல்லாம் பண்ணிக்கிறோம் எடுத்துங்கன்ற மாதிரி போயாச்சு. வெளியே போயிட்டு ஒரு பக்கம் விக்கல்ஸ் விக்ரமையும் சபரி கிட்ட கேட்கும்போது சொல்றாரு, அந்த ஃபுட்டு செஞ்சது எல்லாருக்கும் காமனான ஃபுட்டு, நாங்க உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டோம்லாம் சொல்லல, அது எல்லாருக்கும் காமனா செஞ்சிருக்கோம், அதை தான் எக்ஸிக்யூட் பண்ணோன்ற மாதிரி இவருமே சொல்லிடுறாரு. யாரு? சபரி. சபரி சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் இடிச்சது, கரெக்டு தான் சபரி, ஆனா இதை நீங்க பிளான் பண்ண இன்டென்ஷன் என்ன, அவங்களுக்கு காய்கறி போகக்கூடாதுன்றது தான் பிளான். இது வந்து நமக்கு இருக்கட்டும், காமனாவும் குத்துடலாம், ஆனா அவங்க லக்ஸுரி ஃபுட்டு சமைக்கிறதுக்கு எந்த காய்கறியும் இருக்கக்கூடாது அப்படின்றதான் நீங்க இன்டென்ஷன் பண்ணீங்க, அது இங்க மறைச்சிட்டீங்க, அதை சொல்லல. மெயின் ரீசன் இதுதான், இவங்க ஃபுட்டு எல்லாருக்கும் ஈக்குவலா போறது நியாயம், ஆனா நீங்க பண்ண டார்கெட்டுக்கான ரீசன் இதுதானே. ஓகே, இது நடந்துருச்சு. விக்கல்ஸ் விக்ரம் இந்த கேம் மேல அதனுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறார். இதுவாகுது. வெளியே வந்து யாரு சாப்பாடு கேட்டுதான் வாங்கணும்னு சொன்னதுன்னும் போது வினோத்துன்றத வியானா சொல்லி, அதுக்கப்புறம் வினோத் வந்து நான் சொல்ல, அவங்க சொன்னேன்னு சொல்ல, நான் தான் சொன்னேன்ற மாதிரி அவரே குழம்பி போயிட்டு அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டாரு. அங்க பாதி சம்பவங்கள் மாறி மாறி நடக்குது. ஓகே, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சு, இவரும் புரிஞ்சுக்கிட்டார், விக்கல்ஸ் விக்ரமும் புரிஞ்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் கானா வினோத்துக்கும் வியானாக்கும் மாத்தி மாத்தி சண்டை வந்துட்டு ஒரு சில சம்பவங்கள்லாம் ஆயிட்டு போயாச்சு. ஏன்னா இப்பெல்லாம் மாத்தி பேசுறீங்க, வெளியே வந்து ஆனியன் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறீங்க, இதுவும் நீ உள்ள வந்து சொல்லிட்டு இப்படி மாத்தி பேசுறீங்க. ஆக்சுவலா அவர் ஏத்தி விட்டதே வியானா தான். ஆனா இங்க வந்து அந்த பொண்ணு பிளேட்டை திருப்பி கானா வினோத் மேல பழிய போட்டு போயிடுச்சு. அவரும் பாவம்ன்ற மாதிரி மாட்டிக்கினார். உள்ள போனதுக்கு அப்புறம் திரும்ப என்ன சொல்றாங்க, கனி இந்த சாப்பாடுக்கெல்லாம் பிளான் பண்றதெல்லாம் ஓகே, ஆனா பிளான் பண்றது இந்த மாதிரி மோசமா யோசிக்காதீங்க, நல்ல ரீதியில யோசிங்கன்னு சொல்றாங்க. மேடம் நீ உன்னை விட அந்த பொண்ணு நல்லா தான் யோசிக்குது. என்னன்னா கனி அக்கா வந்து யோசிச்சதெல்லாம் மோசமா யோசிக்காது, நல்லதா யோசிக்கலாம். ஆனா மேடம் இதே மேடம் எப்படிலாம் யோசிச்சிருக்காங்கன்றது மட்டும் பாருங்க. மோசமா கனி அக்கா எதுவுமே யோசிக்கல, நல்லதா தான் இது வரைக்கும் யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்றாங்க, நீங்க என்ன சாப்பாடு கேட்டாலும் நாங்க சமைச்சு கொடுப்போம், எல்லாத்தையும் பண்ணி கொடுப்போம்ன்றதை சொல்றாங்க. என்ன பண்ணி கொடுப்பேன்னு கேட்கும்போது சிம்பிளி நாங்க காய்கறி எல்லாம் போட்டு இப்ப சமைச்சிட்டோம், இதெல்லாம் பண்ணிட்டோம், அடுத்துதான் உங்களுக்கு ஏதாவது வருதுன்னா இருக்கிற காய்கறி எல்லாம் வச்சு சமைச்சு கொடுப்போம், இல்லாதெல்லாம் சமைச்சு கொடுக்க முடியாது, இருக்கிறத வச்சு சமைச்சு கொடுப்போம். ஏன்னா அதுக்கு தானே நீங்க காலி பண்றீங்க. உங்களோட இன்டென்ஷன் அவங்க லக்ஸரி சமைக்க கூடாது, அதுக்கு இருக்கிற ஃபுட்டெல்லாம் நாங்க காலி பண்ணோம் அப்படின்றது தான். அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, உடனே சுபிக்ஷா புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆஹா இதுதானா உங்க கேம்னும் போது, ஆமா உங்க கேம் இதுதான் எங்க கேம்ன்ற மாதிரி ஒரு பக்கம் கனியை ஒத்துக்கிட்டாங்க. சரி ஓகே, உங்க கேம் நீங்க விளையாடுறீங்க, என் கேம் நான் விளையாடுறேன், இதுல என்ன பிரச்சனை இருக்குன்ற மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க. இதே ஆதிரை இருக்காங்க பாருங்க, சாப்பாடுல ஏன் இப்படி பண்றீங்க, ஒரு மனிதாபிமானம் காட்டணுன்ற மாதிரி ஆதிரை வெளியே அட்வைஸ் பண்ணும்போது விஜய் சேதுபதி சார் வீக்கெண்ட்ல வந்து என்ன ரோஸ்ட் பண்ணார், மனிதாபிமானம் இதெல்லாம் எதுக்கு பார்த்து இது விட்டு இருக்கீங்க, உங்க கேமை நீங்க விளையாடுங்கன்னு என்ன ரோஸ்ட் பண்ணிட்டு போனாரு. அதுக்காக நான் கேமை கேமா தான் பார்த்து விளையாடுன்ற மாதிரி அங்க ஒரு ரைடு விட்டு சுபிக்ஷா வந்துருச்சு. பேசிக்கலி என்ன தெரியுமா மக்களே, இவங்களுக்கு சாப்பாடு இல்லை, இவங்களுக்கு சாப்பாடு இருக்கு. ஓகே, இப்ப சாப்பாடு இல்லாதவங்க என்ன பண்றாங்கன்னா, சாப்பாடு நமக்கு அடி வாங்குது, அவங்க நல்லா சாப்பிட்றாங்க, நமக்கு அடி வாங்குதுன்ற மாதிரி முடிவு பண்றாங்க. அப்ப என்ன பண்ணிருக்கணும், கேப்டனா ஒரு கேப்டன்றது வீட்டுல எதுக்கு இருக்காரு, டம்மி பாபா. அவர் வந்து இந்த ரெண்டு இஷ்யூவும் பேசி சால்வ் பண்ணும். இவங்க சால்வ் பண்றாங்களே தவிர்த்து கேப்டன் நடுவுல இடப்படுறதே இல்லை, வரதும் கிடையாது. இப்ப என்ன பண்ணிருக்கணும், இவங்க மொத்த வெஜிடபிள் எடுத்து சமைக்க போறன்றத ஒட்டுமொத்த வீட்டுக்கு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சிம்பிள் கரி, சமைக்கிறத ஒட்டுமொத்த வீட்டுக்கு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவங்க சொல்லவே இல்லை. அப்ப யார் தப்பு? இவங்க பக்கம் தப்பு இருக்கு. இவங்களும் நாங்க இந்த மாதிரி எடுத்துட்டு போக போறோம், எங்களுக்கு தேவையானதுன்றது இவங்களும் சொல்லியிருக்கலாம். இது இவங்களோட தப்பு. ஸோ ரெண்டு பேருமே ஒழுங்கா பேசி பண்ணியிருந்தா இது கம்யூனிகேஷன் மிஸ்லாக் ஆயிருக்காது, ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். அவங்க கிட்ட சொல்லாம இவங்க பண்ண, இவங்க கிட்ட சொல்லாம அவங்க பண்ண அப்படின்றதான் கான்ஃபிளிக்ட் வருதே தவிர்த்து இதோட இன்டென்ஷன் எல்லாருக்கும் சாப்பாடு கரெக்டா போகணுன்ற ரீதியில பேசுறாங்க. ஆனா அப்படி கிடையாது. கனி இதுக்கு பின்னாடி வச்சது வேற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணாங்க அப்படின்றதுதான் பாயிண்ட். இப்ப பயங்கரமான சண்டைகள் போயிட்டு இருந்தது. அரோரா, சுபிக்ஷா, வியானா மற்றும் ரம்யா ஜோன்ற மாதிரி பல சம்பவங்கள் இருந்தது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.